என்னுடைய பெயர் அறிவொளி. எல்லா துறைகளுக்கும் விளக்கம் சொல்வதாக இஸ்லாம் சொல்வதாக சொல்கின்றீர்களே, வியாபாரம் குறித்து வணிகம் குறித்து இஸ்லாம் என்ன சொல்கின்றது?
ஆமாம், இப்போது அவர் கேட்கின்ற கேள்வி, வணிகத்தை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்று கேட்கிறார். எதை பற்றி இல்லாமல் சொல்கிறீங்க? அரசியல்வாதிகளை பற்றி பேசுகிறீங்க, அரசு ஊழியர்களை பற்றி பேசுகிறீங்க, உங்களால் நிறைய பேர் வியாபாரிகள் தானேங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் என்ற ரீதியிலே அவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே நீதியான நேர்மையான முறையிலே வணிகம் செய்வதும் கூட ஒரு வணக்கம்தான். நபிகள் நாயகம் சொன்னாங்க, வாய்மையுள்ள உண்மையுள்ள வியாபாரிகள் மறுமையிலே இறை தூதர்களோடு இருப்பார்கள். இறை தூதர்களுக்கு என்ன அந்தஸ்து இருக்கோ அந்த அந்தஸ்து யாருக்கு? இந்த நேர்மையாக வணிகம் புரிந்தவர்களுக்கு அதே அந்தஸ்து. இன்னும் சொன்னார்கள், தவறான முறையிலே பொருள் ஈட்டுபவர்களுடைய பிரார்த்தனைகள் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று சொன்னார்கள். ஒருவர் பிரார்த்தனை புரிந்தார், இறைவா இறைவா என்று. நபிகள் நாயகம் சொன்னார்கள், இவர் உண்ணுகின்ற உணவும் இவர் அருந்துகின்ற பானமும் இவர் உடுத்துகின்ற உடையும் தவறான முறையிலே ஈட்டப்பட்டது. இந்த நிலையில் இறைவன் எப்படி இவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வான்? ஆக தவறான முறையிலே பொருள் ஈட்டுபவர்களுடைய பிரார்த்தனைகள் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த வணிகத்தை பற்றி தனியாக பேச வேண்டும். அது பெரிய ஒரு கடல் மாதிரியான இஸ்லாத்தில் ரொம்ப விவரமாக சொல்லப்பட்டிருக்கிற தலைப்புகளிலே ஒன்று. சில குறிப்புகளை மட்டும் நான் இங்கே சொல்லுகிறேன். முதலாவதாக, வாய்மையாக வியாபாரம் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், வியாபாரத்திலே தர்மத்தையும் கலந்து விடுங்கள் என்று சொன்னார்கள். வியாபாரத்தில் செய்ய வேண்டிய கலப்படம் இந்த கலப்படம் தான், வேற கலப்படம் எதுவும் செய்யக்கூடாது. வியாபாரத்திலே தர்மத்தையும் நீங்கள் கலந்து விடுங்கள் என்று சொன்னார்கள். சத்தியம் செய்து, பொய் சத்தியம் செய்து பொருட்களை விற்காதீர்கள். அது ஆரம்பத்தில் வியாபாரத்தை அதிகப்படுத்தினாலும் இறுதியிலே அது இழப்பைத்தான் ஏற்படுத்தும். அடிச்சு பேசுவான், பத்து ரூபா நமக்கு அடக்கமாகுதுங்க, உங்களுக்கு பன்னிரெண்டு ரூபாய்க்கு தரேன், ஒரு ரூபா தான் நமக்கு லாபம் நிற்குதும்மா. பொய், அவ்வளோ பொய், அவ்வளோ பொய். ஏன் இந்த மாதிரி பண்ற? சொல்லு, இவ்வளோதான் எனக்கு கட்டுப்படி ஆகும், பதினஞ்சு ரூபா தான் விலை, எதுக்கு பொய்யெல்லாம் சொல்லி ஏன் சத்தியம் பண்ணி அடித்து பேசுறது? அந்த சமயத்தில் ஏமாந்து போயிடுவான். கெட்டிக்காரன் பொழுது எட்டே நாள், அடுத்த கடைக்கு போனால் கொஞ்சம் சாயம் வெளுத்து போயிடுது இல்லையா? பக்கத்து கடையில் போய் விசாரிச்சா சாயம் வெளுத்து போயிடுது, இன்னொரு மார்க்கெட்டுக்கு போனால் கொஞ்சம் சாயம் வெளுத்து போயிடுது. ஆக சத்தியம் செய்து எந்த பொருளையும் நீங்கள் வியாபாரம் செய்யாதீர்கள் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்தபடியாக அவர்கள் சொன்னார்கள், பொருளை கூட்டி வச்சுட்டு பின்னால் குறைக்கிறது, இதை தடை செய்திருக்கிறார்கள்.
ஒருவர் சொன்னார், நபிகள் நாயகத்திடத்தில் ஒருவர் ஒரு ஆட்டை கொண்டு போனார். நான் மூன்று திருகங்களுக்கு அந்த ஆட்டை விலை கேட்டேன். ஆரம்பத்திலே தரமாட்டேன் என்று சொன்னார், கடைசியிலே கொடுத்து விட்டார் அந்த விலைக்கு. நபிகள் நாயகம் சொன்னார்கள், அவர் இம்மைக்காக தனது மறுமையை விற்றுவிட்டார், இம்மைக்காக தனது மறுமையை விற்றுவிட்டார். ஆக மறுமையில ஒன்றும் கிடைக்காது அவருக்கு என்று சொல்கிறார்கள். அப்போ மூணு திரகத்துக்கு முதல்ல கட்டுப்படி ஆயிருக்கு அவனுக்கு. மூணு திரகத்துக்கு கொடுக்க வேண்டியதானே அதை. ஆக முதல்ல ஒரு பொய்யை சொல்றது, பின்னால குறைச்சி கொடுக்குறது. இந்த பேரம் பேசுறது வேண்டாம். நியாயமான விலையை வைங்க, ஒரே விலையை வைங்க. எனக்கு தெரிந்த ஒரு வணிகர் சென்னையில் என்ன செய்தார், ரெண்டு கடைகள் எதிர் எதிராக ரெண்டு கடைகள், ஒரே தொழிலை செய்கின்ற கடைகள். ஒருவர் என்ன செய்தார், நியாயமான விலை ஆனால் ஒரே விலை. எதிர்த்த கடையில் கொஞ்சம் குறைச்சி போட்டு கூட்டி போட்டு அப்புறம் குறைச்சி விற்கிறது. முதல்ல இந்த கடைக்கு வருவான், அந்த கடைக்கு போவான். சார் அங்கே போனால் குறைச்சி கொடுக்குறாங்க, நீங்கள் என்ன சார் இவ்வளோ கெடுபடியாக இருக்கிறீங்க என்று சொன்னான். கடைசியில் என்னவாயிட்டுன்னு சொன்னால், இந்த கூட வச்சு குறைய வச்சு வியாபாரம் பண்ணார் பாருங்க, கடையை மூடிட்டு போயிட்டார். நீங்கள் இந்த பேரம் பண்ணீங்கன்னா வாங்குறவங்களுக்கு திருப்தியே கிடையாது. எவ்வளோ குறைச்சி வாங்கினாலும் இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாமோ, இன்னும் எவ்வளோ ஏமாத்திருப்பானோ. ஒரே விலையை நியாயமாக விற்று பாருங்கள், நிச்சயமாக உங்களுடைய வியாபாரம் பெருகும். இது ஒன்று. அடுத்து, பொருட்களுடைய குறைகளை சுட்டிக்காட்டித்தான் விற்க வேண்டும், குறைகளை மறைத்து விற்கக்கூடாது. நபிகள் நாயகம் கடை தெருவுக்கு செல்கிறார்கள். ஒரு தானிய மூட்டை இருக்கிறது, மேலே காய்ந்த தானியங்கள், கையை உள்ள விட்டாங்க தானியம். ஏனென்றால் அவர்கள் ஆட்சியாளர், நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் வெறும் ஆன்மீகத்தை மட்டும் போதித்தவர் அல்ல, அவர் அரேபியாவினுடைய அதிபர், ஆட்சியாளர். ஆக கடைத்தெருவுக்கு சென்று சோதனை செய்வதும் அவருடைய வேலை. அந்த பணியை அவர் சேர்த்து செய்திருக்கிறார். கடைத்தெருவுக்கு போய் அந்த தானிய குவியலுக்குள் கையை விட்டா உள்ளே எல்லாம் ஈரமா இருக்கு. கேட்டார், ஏன்பா இப்படி மறைச்சு வச்சு? இல்லை, மழையில நனைஞ்சு போச்சுன்னா. மழையில நனைஞ்சு அதை மேலே வைக்கிறதானே, அதை மறைச்சு விற்காத சொன்னார்கள். ஏமாற்றுபவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று சொன்னார்கள். ஏமாற்றி விற்கிறவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று சொன்னார்கள். மறைத்து விற்காத. அடுத்தபடியாக அவர்கள் சொன்னது, திருட்டு பொருளை வாங்காதே, திருட்டு பொருளை வாங்காதே. திருட்டு திருடிய பொருள் என்று தெரிந்து கொண்டே திருட்டு பொருளை வாங்கினால் பாவத்திலும் அவமானத்திலும் சமபங்கு உண்டு என்று சொன்னார்கள். திருட்டு பொருள் தெரிஞ்சுக்கிட்டே வாங்கினா ரெண்டுலேயுமே பாவம், அதிலும் அவனுக்கு பங்கு உண்டு, அவமானம் ஏற்பட போகிறது, அதிலும் அவனுக்கு பங்கு உண்டு என்று அவர்கள் சொன்னார்கள். பதுக்கல் செய்பவன் பாவியாவான், பதுக்கல் செய்பவன் இறைவனுடைய சாபத்திற்கு உள்ளானவன் என்று சொன்னார்கள். ஆக பதுக்கல் செய்வதை தடை செய்திருக்கிறார்கள். அளவைகளிலே நிறுவைகளிலே மோசடி செய்பவர்களுக்கு கேடுதான் என்று திருமறை சொல்லுகிறது. அவர்கள் வாங்குகின்ற போது சரியான அளவையிலே வாங்குகிறார்கள், விற்கின்ற போதோ குறைத்து கொடுக்கிறார்கள், இவர்களுக்கு கேடுதான் என்று திருமறை சொல்லுகிறது. ஆக இஸ்லாத்தை பொறுத்தவரையில் வணிகத்தில் ரெண்டு அம்சம் இருக்கு. ஒன்று, நியாயமான தொழிலை பண்ண வேண்டும், அனுமதிக்கப்பட்ட தொழிலை பண்ண வேண்டும். இன்னொன்று அனுமதிக்கப்பட்ட வழிகளிலே செய்ய வேண்டும். அனுமதிக்கப்பட்ட தொழில் என்றால் மது செய்யக்கூடாது, சூது பண்ணக்கூடாது, ஆபாசம் பண்ணக்கூடாது. இது போன்ற சில தொழில்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. வட்டியை அடிப்படையாக கொண்ட தொழில் செய்யக்கூடாது. இது போன்ற அனுமதிக்கப்படாத தொழில்களை செய்யக்கூடாது. அனுமதிக்கப்பட்ட தொழிலிலும் அனுமதிக்கப்பட்ட வழிமுறைகளில் கையாள வேண்டும். நேர்மையாக நாணயமாக அதனை செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த வணிகமும் ஒரு வணக்கம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக ஒரு வணக்கத்தை எப்படி புனிதமாக செய்கிறாயோ அந்த வணக்கத்திற்குரிய புனிதத்தை நீ வியாபாரத்திற்கு கொடுக்க வேண்டும். ஆக வணிகம் என்பது ஏதோ நம்ம பொருளாதாரத்துக்காக நம்ம செய்கிறோம், இதில் எப்படி நடந்துக்கலாம், நடந்துட்டு பள்ளியாசலில் போய் ஆண்டவனை தொழுதா இந்த பாவத்தையெல்லாம் அதில் கழுவிடலாம் நினச்சிட்டிங்கன்னா ஏமாந்து போவீங்க. ஆகவே உங்களுடைய பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள். ஆக வணக்கம் வேறு, வாழ்க்கை வேறு என்று ரெண்டாக பிரிக்காதீர்கள். வணக்கமே வாழ்க்கை, வாழ்க்கையே வணக்கம்.